ALP லக்னம் மேஷ லக்னமாக ஒரு ஜாதகருக்கு போகுது அப்படின்னா அந்த லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்திலையும் வந்து லக்னாதிபதி உட்காரும் பொழுது எந்த மாதிரியான பலன்கள் தரும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ALP வந்து மேஷ லக்னம் அப்படின்னா மேஷத்தினுடைய அதிபதிங்கிறது செவ்வாய் பகவான். அவர் மேஷத்துக்கு மட்டும் அதிபதி இல்லை, விருச்சிகத்துக்கும் அதிபதி ஆகுறாரு. மேஷங்கிறது ஒன்றா எடுத்துக்கிறோம், விருச்சிகம்ங்கிறது எட்டாயிடுது. அப்போது ஒன்று எட்டு ஆதிபத்தியம் இல்லையா? அப்போது கண்டிப்பாக வந்து எட்டாம் வீட்டுக்கும் அவர் அதிபதி ஆகுறாரு. அப்போது ஜாதகர் அப்படின்னும் போது லக்னத்தை எடுத்துக்கிறோம். அந்த லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர் பெறக்கூடிய கீர்த்தி, புகழ், இது எல்லாமே வந்து சார சேரக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜாதகரை சார்ந்தது. அதே போல் இப்போ எட்டு அப்படின்னும் பொழுது தீராத கடன், பிரச்சனை, அதே போல் அவமானம், விபத்து, இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா இது இதுவும் வந்து ஒரு காரணமாக இருக்கும் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது. அப்போது இந்த ஒன்று எட்டு ஆதிபத்தியம் அப்படின்னும் பொழுது எந்த அளவுக்கு லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கும் பொழுது ஒரு செயல் வந்து அவருக்கு ஜாதகருக்கு சாதகமாக அமையுமோ அதே மாதிரி எட்டாம் பாவத்தில் ஒரு அதிபதி ஆகிறதுனால செவ்வாய் பகவான் எதிர்மறை எண்ணங்களை வந்து அதிகமாக கொடுக்கும். ஸோ அதே போல் இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறதும் ஜாதகராகவே இருப்பார், அதை போட்டு உடைக்கிறதுமே ஜாதகராக தான் இருப்பார்.